வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தமிழோடு தையல் சேனலிற்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இறைத்தமிழை இசைத்தமிழாய், இயல் தமிழாய், நாடகத் தமிழாய் கேட்க விரும்புவோர் நம்ம தமிழோடு தையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். இன்று தங்களின் வெற்றிக்காகவும் நலத்திற்காகவும் நம்முடைய சேனலில் ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் கன்னிமூல கணபதி பகவானே சரணமையப்பா. எங்க குருசாமி அவர் தங்க குருசாமி, எங்க குருசாமி அவர் தங்க குருசாமி. கார்த்திகையில் கட்டுங்கட்டி எங்க குருசாமி அவர் தங்க குருசாமி. கடவுள்களை வணங்க வைத்தார் எங்க குருசாமி அவர் தங்க குருசாமி. எங்க குருசாமி அவர் தங்க குருசாமி, எங்க குருசாமி அவர் தங்க குருசாமி. மாலையிட்ட மக்களையே எங்க குருசாமி அவர் தங்க குருசாமி. மகிழ்ச்சியாய் கூட்டிச் செல்வார் எங்க குருசாமி அவர் தங்க குருசாமி. எங்க குருசாமி அவர் தங்க குருசாமி, எங்க குருசாமி அவர் தங்க குருசாமி. வீடுகளில் பூசை வைத்தார் எங்க குருசாமி, விதி மாற்றி வாழ்வு தந்தார் தங்க குருசாமி. வீடுகளில் பூசை வைத்தார் எங்க குருசாமி அவர் தங்க குருசாமி. விதி மாற்றி வாழ்வு தந்தார் எங்க குருசாமி அவர் தங்க குருசாமி. எங்க குருசாமி அவர் தங்க குருசாமி, எங்க குருசாமி அவர் தங்க குருசாமி. வடநாடு கூட்டி போனார் எங்க குருசாமி அவர் தங்க குருசாமி. வரமெல்லாம் பெற்று தந்தார் எங்க குருசாமி அவர் தங்க குருசாமி. வடநாடு கூட்டி போனார் எங்க குருசாமி அவர் தங்க குருசாமி. வரமெல்லாம் பெற்று தந்தார் எங்க குருசாமி அவர் தங்க குருசாமி. எங்க குருசாமி அவர் தங்க குருசாமி, எங்க குருசாமி அவர் தங்க குருசாமி. குணமான நல்லவரா எங்க குருசாமி அவர் தங்க குருசாமி. தன்மையாக பழகிடுவார் எங்க குருசாமி அவர் தங்க குருசாமி. குணமான நல்லவரா எங்க குருசாமி அவர் தங்க குருசாமி. தன்மையாக பழகிடுவார் எங்க குருசாமி அவர் தங்க குருசாமி. எங்க குருசாமி அவர் தங்க குருசாமி, எங்க குருசாமி அவர் தங்க குருசாமி.
வரும் காலம் வளமாக எங்க குருசாமி அவர் தங்க குருசாமி. வாஞ்சையுடன் வாழ்த்திடுவார் எங்க குருசாமி அவர் தங்க குருசாமி. வரும் காலம் வளமாக எங்க குருசாமி அவர் தங்க குருசாமி. வாஞ்சையுடன் வாழ்த்திடுவார் எங்க குருசாமி அவர் தங்க குருசாமி. எங்க குருசாமி அவர் தங்க குருசாமி. எங்க குருசாமி அவர் தங்க குருசாமி. அனைவரையும் அன்பாக எங்க குருசாமி அவர் தங்க குருசாமி. அரவணைத்து காத்திடுவார் எங்க குருசாமி அவர் தங்க குருசாமி. அனைவரையும் அன்பாக எங்க குருசாமி அவர் தங்க குருசாமி. அரவணைத்து காத்திடுவார் எங்க குருசாமி அவர் தங்க குருசாமி. எங்க குருசாமி அவர் தங்க குருசாமி. எங்க குருசாமி அவர் தங்க குருசாமி. குடும்பத்தோடு நல்லவராய் எங்க குருசாமி அவர் தங்க குருசாமி. குணமான குடும்பமதே எங்க குருசாமி அவர் தங்க குருசாமி. எங்க குருசாமி அவர் தங்க குருசாமி. எங்க குருசாமி அவர் தங்க குருசாமி. குடும்பத்தோடு நல்லவராய் எங்க குருசாமி அவர் தங்க குருசாமி. குணமான குடும்பமதே எங்க குருசாமி அவர் தங்க குருசாமி. எங்க குருசாமி அவர் தங்க குருசாமி. எங்க குருசாமி அவர் தங்க குருசாமி. மனைவி மக்கள் பிள்ளையோடே எங்க குருசாமி அவர் தங்க குருசாமி. மாலையிட்டு கூட்டி செல்வார் எங்க குருசாமி அவர் தங்க குருசாமி. மனைவி மக்கள் பிள்ளையோட எங்க குருசாமி அவர் தங்க குருசாமி. மாலையிட்டு கூட்டி செல்வார் எங்க குருசாமி அவர் தங்க குருசாமி. எங்க குருசாமி அவர் தங்க குருசாமி. எங்க குருசாமி அவர் தங்க குருசாமி. மஞ்சமாத துணை இருக்க எங்க குருசாமி அவர் தங்க குருசாமி. மாமலையில் ஏற்றிடுவார் எங்க குருசாமி அவர் தங்க குருசாமி. மஞ்சமாதா துணை இருக்க எங்க குருசாமி அவர் தங்க குருசாமி. மாமலையில் ஏற்றிடுவார் எங்க குருசாமி அவர் தங்க குருசாமி. எங்க குருசாமி அவர் தங்க குருசாமி. எங்க குருசாமி அவர் தங்க குருசாமி. ராமர் அருள் பெற்றதனால் எங்க குருசாமி அவர் தங்க குருசாமி. சபரிமலை குருசாமி எங்க குருசாமி அவர் தங்க குருசாமி.
ராமர் அருள் பெற்றதனால் எங்க குருசாமி அவர் தங்க குருசாமி. சபரிமலை குருசாமி எங்க குருசாமி அவர் தங்க குருசாமி. எங்க குருசாமி அவர் தங்க குருசாமி. எங்க குருசாமி அவர் தங்க குருசாமி. ராமசாமி குருசாமி எங்க குருசாமி அவர் தங்க குருசாமி. ராசியான சாமியாமே எங்க குருசாமி அவர் தங்க குருசாமி. ராமசாமி குருசாமி எங்க குருசாமி அவர் தங்க குருசாமி. ராசியான சாமியாமே எங்க குருசாமி அவர் தங்க குருசாமி. வள்ளியப்ப சாமியோடு எங்க குருசாமி அவர் தங்க குருசாமி. வனமெல்லாம் வைத்தியராம் எங்க குருசாமி அவர் தங்க குருசாமி. வள்ளியப்ப சாமியுமே எங்க குருசாமி அவர் தங்க குருசாமி. வனமெல்லாம் வைத்தியராம் எங்க குருசாமி அவர் தங்க குருசாமி. எங்க குருசாமி அவர் தங்க குருசாமி. எங்க குருசாமி அவர் தங்க குருசாமி. செந்தில் சாமி சோலை சாமி எங்க குருசாமி அவர் தங்க குருசாமி. செட்டாக கட்டுங்கட்டி எங்க குருசாமி அவர் தங்க குருசாமி. செந்தில் சாமி சோலை சாமி எங்க குருசாமி அவர் தங்க குருசாமி. செட்டாக கட்டுங்கட்டி எங்க குருசாமி அவர் தங்க குருசாமி. எங்க குருசாமி அவர் தங்க குருசாமி. எங்க குருசாமி அவர் தங்க குருசாமி. ராமசாமி சாமியுமே எங்க குருசாமி அவர் தங்க குருசாமி. ராமசாமி குருசாமி எங்க குருசாமி அவர் தங்க குருசாமி. எங்க குருசாமி அவர் தங்க குருசாமி. எங்க குருசாமி அவர் தங்க குருசாமி. ராமசாமி குருசாமி எங்க குருசாமி அவர் தங்க குருசாமி. ராசியான சாமியாமே எங்க குருசாமி அவர் தங்க குருசாமி. ராமசாமி குருசாமி எங்க குருசாமி அவர் தங்க குருசாமி. ராசியான சாமியாமே எங்க குருசாமி அவர் தங்க குருசாமி. எங்க குருசாமி அவர் தங்க குருசாமி. எங்க குருசாமி அவர் தங்க குருசாமி. சுறுசுறுப்பாய் இருப்பாரே எங்க குருசாமி அவர் தங்க குருசாமி. அவரோடு சபரிமலை சென்றாலே எங்க குருசாமி அவர் தங்க குருசாமி. சுறுசுறுப்பாய் இருப்பாரே எங்க குருசாமி அவர் தங்க குருசாமி. அவரோடு சபரிமலை சென்றாலே எங்க குருசாமி அவர் தங்க குருசாமி. எங்க குருசாமி அவர் தங்க குருசாமி. எங்க குருசாமி அவர் தங்க குருசாமி.
இமயமலையும் கூட்டி போவார் எங்க குருசாமி, அவர் தங்க குருசாமி. கைலை மலையும் காட்டிடுவார் எங்க குருசாமி, அவர் தங்க குருசாமி. இமயமலையும் கூட்டி போவார் எங்க குருசாமி, அவர் தங்க குருசாமி. கைலை மலையும் காட்டிடுவார் எங்க குருசாமி, அவர் தங்க குருசாமி. எங்க குருசாமி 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 அவர் தங்க குருசாமி. அவர் தங்க குருசாமி. அவர் எங்க குருசாமி, அவர் தங்க குருசாமி, அவர் எங்க குருசாமி. ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா.
நன்றி. வாழ்க வளத்துடன். இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தங்களின் அன்போடு என்றென்றும் தமிழோடு தையல்.